நம்ம வாழ்க்கையில தினமும் நாம எதிர்கொள்ளும் சில அசிங்கமான, வெறுப்பான தருணங்கள் இருக்கு இல்ல? அவங்கதான் நம்ம நாளைய பாழாக்குறாங்க. காலையிலே எழுந்ததும் பல் தேக்க பாத்ரூமுக்கு போறீங்க. ஆனா ரூம்ல பார்த்தீங்கன்னா யாரோ ஓடி ஓடி பேஸ்ட் தேய்ச்சு கண்ணாடி மேல எல்லாம் துப்பிட்டு போய் இருக்காங்க போல இருக்கு. அடப்பாவி, சுத்தம் பண்ணலாம் கூட பரவாயில்லை, எப்படி துப்பி வச்சிருக்கான். அடுத்தது பஸ் ஸ்டாப்புல நிக்குறீங்க. பஸ் வர நேரம் ஆகுது. ஆனா அப்பதான் பக்கத்துல ஒருத்தர் நிம்மதியா வாய கூட மூடாம ஒரு தும்பல் தும்பறாரு. அது மட்டும் இல்லாம அந்த துளிகள் நம்ம முகம் நோக்கி ஸ்லோ மோஷன்ல பறந்து வர மாதிரி இருக்குது. இப்போ கார்ல போகும்போது சிக்னல்ல நிக்கறீங்க. எதிர்ல இருக்குற ஆள் தன்னோட மூக்கை சிந்தி பக்கத்துல சுவர்ல ஒட்டுற மாதிரி போடுறாரு. அலுவலகத்தில் டீ குடிக்க போறீங்க. டீ கப்புல மேல பக்கம் ஏதோ பசை மாதிரி ஒட்டியிருக்கு. அதை எடுத்துட்டு நிம்மதியா ஒரு ஆள் சாப்பிடுறதை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணும்? நான் டீ குடிக்க வந்தேனா, இல்ல வாமிட் பண்ண வந்தேனான்னு சந்தேகம் வந்துரும். ஆபீஸ்ல லிப்ட்ல ஏறுவதற்கு நிக்கிறீங்க. யாரோ ஒருத்தர் வாய சுத்தமில்லாம, அதுவும் நெருங்கி பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரே பேட் ஸ்மெல். நீங்க லிப்ட்ல இல்ல, வெறுமனே உயிர் தப்பிச்சு வெளியே வந்த மாதிரி உணர்வோட வெளியே பாய வேண்டி வரும். இவை எல்லாம் சின்ன விஷயம்தான். ஆனா மனசை சோகமாக வருடும் விஷயங்கள். நம்மளையும் நம்ம பொறுமையையும் டெஸ்ட் பண்ணுற இந்த அருவருப்பான சந்தர்ப்பங்களை சமாளிக்க நம்மை தயார் பண்ணிக்கணும். இல்லன்னா ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட ஆளுங்க நம்ம சுத்தி இருப்பாங்க. நீங்க இப்படி நாளையே கெடுப்பதைப் போல இருக்கும் சந்தர்ப்பங்களை சந்திக்கிறீர்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ல போடுங்க. பார்ப்பவர்கள் ஓரளவு திருந்துவார்கள்.